பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama.
கோவையில் தேசிய அளவிலான புரோ குத்துச்சண்டை போட்டிகள். கோவை எஃப் செவன் ஹப் சார்பில் கோவையில் இரண்டாவது முறையாக தேசிய புரோ குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி விறுவிறுப்புடன் தொடங்கியது. கோவை ஆர் எஸ் புரத்தில் உள்ள எஃப் செவன் அப் அரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டிகள் இந்திய குத்துச்சண்டை கவுன்சிலின் அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் பெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முதன்முறையாக வெற்றிகரமாக கோவையில் நடத்தப்பட்ட இந்த சாம்பியன்ஷிப் போட்டி இப்போது மேலும் அதிக உற்சாகத்துடன் இரண்டாவது முறையாக நடைபெறுகிறது. இதில் மொத்தம் எட்டு தொடக்க போட்டிகள் நடைபெற்றன. அதன் பின்னர் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் நாட்டின் முன்னணி பதினாறு தொழில்முறை வீரர்கள் பங்கேற்கின்றனர். இந்த போட்டிகளில் சர்வதேச வீரர் முகமது ஷமீம், கோவை வீரர் முகமது இர்ஃபான், அக்பர்ஹுல்லா, கொல்கத்தாவைச் சேர்ந்த ஆசாத் ஆசிப் கான், பஞ்சாப்பைச் சேர்ந்த பெண் வீராங்கனை ராமன்தீப் கவுர் ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். இவர்கள் அனைவரும் பல்வேறு தேசிய, சர்வதேச போட்டிகளில் சாதனைகள் படைத்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மிசோரம், ஹரியானா, சண்டிகர் உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பதினான்கு வீரர்கள் மற்றும் இரண்டு வீராங்கனைகள் பங்கேற்றனர். முன்னதாக நடைபெற்ற பெண்களுக்கான போட்டியில் சென்னையைச் சேர்ந்த கனிஷ்கா மற்றும் சண்டிகரை சேர்ந்த ராமன்தீப் கவுர் ஆகியோர் மோதினர். ஆறு சுற்றுகளுடன் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் கனிஷ்கா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றார். அதேபோல் ஆண்களுக்கான போட்டியில் ஷர்வன் ரஞ்சித் தாஸ் மற்றும் மோகன்ராஜ் ஆகியோர் மோதிய நிலையில் இறுதியில் ஷர்வன் ரஞ்சித் தாஸ் நாக் அவுட் முறையில் வெற்றி பெற்றார். அதேபோல் தேசிய அளவில் சிறந்த வீரர்களான முகமது இர்ஃபான், அசத் ஆசிப் கான், முகமது ஷமீம் உள்ளிட்ட பலர் போட்டியில் பங்கேற்று தங்களது சிறப்பான குத்துச்சண்டையினால் பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர். தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பரிசு மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் மற்றும் கேடயம் உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டன.
Hands together and welcome our co-sponsor and the winner of this round from the red corner, Mohammad Shami! So there was an intense fight going on. Why are you so silent?